இங்க பாருங்க, இந்த பாத்ரூம்களால இதுக்குள்ளால பூச்சி அட்டையல் கிட்டையல் வருது. இதுக்கு என்ன செய்யலாம்? தண்ணிகள் எல்லாம் போகணும், அட்டையல் கிட்டையலோட வரக்கூடாது. இதுக்கு என்ன செய்யலாம்? உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்குதோ? இதே மாதிரி தான் இங்காலி பார்க்கவும்.
பாருங்க,
இங்கே பாருங்க, இதுக்குள்ள இந்த சின்ன சின்ன ஓட்டைகளுக்கெல்லாம் அட்டை வருது, பூச்சி வருது, வண்டு வருது. இதுக்கு ஏதாவது வழி பண்ணணுங்களா?
நிறைய வழிகள் இருக்குது, நிறைய நிறைய இருக்குது. இதுக்குள்ள வழிகள் நிறைய இருக்குது. பாருங்க, காட்டுறேன். இதுதான் வழி. இப்போ இது என்ன செய்வோம்னு சொன்னால், இது ஒரு வழி சரியோ. இது எப்படின்னு சொன்னால் நான் பிரிக்கிறேன். பிரிச்சாச்சுக்கோ. இதுக்குள்ளால வந்து தண்ணி இந்த இப்படி வெளியில் போகும். தண்ணி வர்ற தண்ணி வெளியில் போகும், உள்ளுக்கு இருந்து ஒன்றும் வராது. பூச்சியோ தண்ணியோ தண்ணியும் கூட வராது உள்ளுக்கு இருந்து, வெளியில இருந்து. சரியோ, வெளியில் போகிற மட்டும்தான். ஓகே, பாருங்க, இதுதான் ஐட்டம்.
ஓகே.
இது என்ன செய்வோம்னு சொன்னால்,
அப்ப குளிச்ச தண்ணி வெளியில போவோம். ஆனா போன இடத்துல இருந்து ஒரு ஊத்தியல் கித்தியல் பூச்சி கீச்சி ஒன்றும் வராது.
ஒரு பூச்சியால் ஒரு பூச்சி ஒன்றுமே வராது. ஓகே, இதை எடுக்கணும் வெளியில். இதை எடுத்துட்டு இதை வச்சு விட்றாங்க. இப்போ இந்த பாருங்க, கணக்காக இருக்கும். இதுக்குள்ள வச்சு விட வேண்டிய ஐட்டம். சரியோ, இதை எப்போ வச்சாச்சு. எப்படி தண்ணி வெளியில் போகும், உள்ளுக்கு வர அப்படின்னா மூடிடுவார்.
ஓகே, வச்சு காட்டுங்க முக்க பாப்போம்.
ஓகே, இந்த இதுக்கு கணக்காக நிற்கும். சரியோ, இதுவும் ஒரு ஃபில்டர் ஒன்று மேலே, அதுக்கு மேலே இந்த ஃபில்டரையும் போட்டு விட்றது. இதில் மயில்கள் இருக்குது, அதை எடுத்துட்டு இந்த ஃபில்டரையும் போட்டு விட்டீங்கடா. இந்த இதையும் போட்டீங்கன்னு சொன்னால் இப்போ தண்ணி எடுத்து ஊற்றி காட்டு. தண்ணி ஊற்றினா இந்த தண்ணியெல்லாம் போயிடும். இனி அதுக்குள்ள எதுவும் ஒன்றும் வராது. அதுல பூச்சியளவோ எதுவும் வராது.
மொத்தத்துல டபுள் ஃபில்டர் ஒன்று போட்டிருக்கிறான்.
முதல் ஃபில்டர்னு சொல்லல, அது ஃபில்டர் தான். ஆனால் வெளியில தண்ணி போகும், வெளியில இருந்து உள்ளுக்கும் பூச்சிகள் வரும். ஆனால் இதுக்கு வந்து வெளியில இருந்து ஒன்றுமே வராது. வெளியில தண்ணி போறது மட்டும்தான், வெளியில இருந்து உள்ளுக்கு தண்ணி வராது.
ஓகே, டன்னா.
டன். இதுதான் சாமான். நீங்க இது வேண்டி தேவையான ஆட்கள் பூட்டலாம். சரியா? இதுதான் ஐட்டம். இது வந்து ஆசியா வழியோ தான், ஐரோப்பா வழியே இருந்த இது எல்லாம் இல்லை. அவனுக்கு வேறு ஃபில்டர் உண்மை. இது வந்து ஏசியாவிலான் இப்படியான ஃபில்டர்கள் பூட்டலாம். ஏசியாவிலான் இருக்குது. நாங்கள் ஒன்று ஒன்றா பாருங்க, ஏதாவது பார்த்து நீங்கள் வேண்டியது இந்த இதில் பார்த்து வேண்டுங்க.
இது நாம வந்து சிங்கப்பூரில் வந்து இந்த ப்ரைஸ் வந்து 4.5 டாலர்ஸ், சிங் டாலர்ஸ். ஓகே, இதுதான் பிராண்ட். வடிவாக பாருங்க, பிராண்டை வேண்டுங்க. இங்கே கூகுளில் அடித்து பாருங்க, அடித்து பார்த்து வேண்டியல் மாட்டா உங்களுக்கு பிரியோசனப்படுமான்னு சொன்னால் வேண்டுங்க.